அவர் தலைவரும் அவருடைய நண்பர்களும் அங்கு வந்து ஒரு ஒரு பிரச்சனை சம்பந்தமாக அவர்கள் தேடப்படுகின்ற சூழ்நிலையிலே வந்து அவர்கள்
உங்களுக்கு அதாவது விடுதலை புலிகளின் அமைப்பின் மீதான உங்கள் ஈர்ப்பு ஈர்ப்பு எப்படியாக வந்தது என்று சொல்ல முடியும்? இன்றும் மற்றும் ஒரு நேர்காணல் வழியாக உங்களுடன் இணைந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அதாவது தமிழ் தேசிய அரசியலில் சரியானவற்றை, காத்திரமானவற்றை வளரிளம் சமுதாயத்தினருக்கு விட்டு செல்ல வேண்டிய அரசியலை பேச வல்லவர்கள் அருகி வருகின்ற இந்த காலகட்டத்தில், அதே நேரம் சமூக வலைதளங்கள் மெலிந்து போய் கிடக்கின்ற இந்த காலகட்டத்தில் அவரவர் அவருக்கு ஏற்ற மாதிரியான கருத்துக்களை, அரசியலை சமூக வலைதளங்களில் இளையவர்கள் பார்க்கும்படியாக விதைத்து வருகிறார்கள். அது ஒரு இந்த தமிழ் சமுதாயத்திற்கு ஒரு ஆரோக்கியமான விடயமாக இல்லை. அது பாரதூரமான விளைவுகளை தற்காலத்தில் ஏற்படுத்தி வருகிறது என்பது கண்ணூடு. குறிப்பாக அண்மையில் நடைபெற்ற மேதகு நினைவெழுச்சி அகவத்தினரினால் நடாத்தப்பட்ட தலைவருக்கான நினைவ நினைவஞ்சலி நிகழ்வு தொடர்பாகவும், அதன் பின்னதாக கனடாவில் தமிழர்களின் தமிழர் திருவிழா ரத்தானது தொடர்பானதும், இவை எல்லாமே இந்த அரசியலுக்குள் அடங்குகின்றது என்று சொன்னால் மிகையாகாது. வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் வால்மேகம் ஜெயச்சந்திரன். இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில் எங்களுடன் இணைந்து கொள்ள இருப்பவர் ஒரு என்னால் என்னால் ஒரு பெரும் ஆற்றலாகத்தான் அவரை பார்க்கின்றேன். தொடர்ச்சியாக அவருடன் ஒரு மூன்று வருடங்களாக அவருடன் பயணப்பட்டுக் கொண்டிருக்கின்றேன். அவருடைய அனுபவங்கள், அறிவாற்றல், எழுத்தாற்றல் என்பவற்றை நன்கு ஆராய்ந்து நன்கு அவற்றை நான் கற்றுக்கொண்டதன் விளைவாக இந்த விடயம், அதாவது தமிழ் தேசியம் சம்பந்தமான அரசியல் சம்பந்தமான விடயங்களை இவருடன் தான் கதைக்க வேண்டும் என்ற ஒரு முடிவிற்கு வந்ததன் பிறகு இந்த நேர்காணலை காண இருக்கின்றேன். இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில் எங்களுடன் இணைந்து கொள்ள இருப்பவர் நடராஜா முரளிதரன் அவர்கள். நடராஜா முரளிதரன் அவர்களை பற்றி நான் அண்மையில் அறிந்த ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், என்னுடைய ஒரு உறவினர் ஒருவர் சுவிஸ் நாட்டில் இருக்கின்றார். அவரை தொடர்பு கொண்ட கதைத்த நேரத்தில் சுவிஸ் முரளி அவர்களை உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டேன். அவருடனே வியந்து பல விடயங்களை என்னுடன் பகிர்ந்து கொண்டார். சுவிஸ் நாட்டில் பல்வேறுபட்ட பிரச்சனைகள் எழுந்த, அதாவது தமிழ் தேசியம் சம்பந்தமான தமிழர்களின் அரசியல், அதாவது தாயக அரசியலுடன் ஒன்றி ஒன்றிய அரசியல் நகர்வுகளின் போது ஏற்பட்ட பிரச்சனைகள் சம்பந்தமாக சுவிஸ் நாட்டு போலீசாருக்கு எதிராகவே தனது வழக்குகளை நடாத்திய ஒருவராக அவர் கூறியிருந்தார். மாத்திரமல்லாது புலம்பெயர் நாடுகளில் ஒரு ரயில் பயணம் நடைபெற வேண்டும் என்று சொல்லி சொன்னால் அது சரியான நேரத்தில் சரியான இடத்தில் நிறுத்தப்பட்டு அந்த ரயில் பயணங்கள் நடைபெறும். அது சப்வேயாக இருக்கலாம், மெட்ரோ ரயிலாக இருக்கலாம், என்ன ரயிலாக இருந்தாலும் சரியான நேரத்தில் சரியான இடத்தில் வரும். அவ்வாறான ரயில்களை ரயில்களை கூட தமிழ் தேசிய வேலைகளுக்காக எடுத்து அதனை முழுவதுமாக தமிழ் மக்களை நிரப்பிக்கொண்டு குறிப்பிட்ட இடங்களுக்கு பயணப்பட்ட வரலாறுகள் பலவற்றை அவர் என்னுடன் பகிர்ந்து கொண்டார். அப்பேற்பட்ட ஒரு ஆற்றல் முரளிதரன். மாத்திரமல்லாது எழுத்து துறையிலும் தாயக அரசியல், புலம்பெயர் அமைப்புகள் தொடர்பான அரசியல் சகலவற்றிலும், அதாவது இது மாத்திரமல்லாது மேற்கத்திய நாட்டு அரசியல் என பல்வேறுபட்ட விடயங்களை தெளிவாக, அதாவது உண்மையாக ஆவணப்படுத்திய விடயங்களாக அவர் எங்களுடன் பகிர்ந்து பகிர்ந்து கொள்ள வல்லவர். அப்பேற்பட்ட நபருடன் இன்றைய நேர்காணல் இடம்பெற இருக்கின்றது. வாருங்கள், நேர்காணலுக்குள் செல்வோம். வணக்கம் முரளிதரன் அவர்களே.
வணக்கம். வணக்கம் ஜெயச்சந்திரன்.
இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில் அது இன்று மாத்திரமல்ல, உங்களுடன் பல்வேறுபட்ட விடயங்கள் நான் கதைக்க இருக்கின்றேன் தமிழ் தேசிய பரப்பு தொடர்பாக. இன்றைய நேர்காணல் ஆரம்பத்தில் நான் உங்களுடன் கதைப்பதற்கு முதல், தாயகத்தில் இருந்து நீங்கள் புலம்பெயர் நாட்டிற்கு இடம்பெயர முதல், அதாவது அரசியல் காரணங்களுக்காகவோ நீங்கள் இடம்பெயர முதல், தாயகத்தில் உங்களுடைய அரசியல் நடவடிக்கைகள், அதாவது தமிழ் தேசிய அரசியல் தொடர்பான உங்கள் பயணப்பாடு தொடர்பாக ஒரு சிறு குறிப்பை எங்களுடன் பகிர்ந்து கொள்ள முடியுமா?
நான் மிகச்சிறிய வயதிலேயே ஒரு அரசியல் ஈடுபாடு கொண்டவனாக இருந்திருக்கின்றேன். அது பலருக்கு சொல்லுகின்ற பொழுது நம்ப முடியாத வகையில் இருக்கும். நான் ஒரு பத்து வயதாக இருக்கின்ற பொழுதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதிலே நடைபெற்ற பொது தேர்தலிலே ஒரு தமிழரசு கட்சிக்கு சார்பானவராக, அதனுடைய ஒரு ஆதரவாளராக, அவர்களுடைய பிரச்சார நடைபெற்று கொண்டு இருக்கின்ற சூழ்நிலையிலே அவர்களோடு இணைந்து அந்த வீடு வீடாக சென்று தேர்தல் காலத்திலே பரப்புரை செய்கின்ற பணிகளிலே ஈடுபட்டிருக்கின்றேன். அது அதற்கு காரணம் என்னுடைய என்னுடைய பேரனார் வந்து ஒரு தமிழரசு கட்சியின் ஒரு தீவிர ஆதரவாளர் வந்து, அதே நேரத்தில் நான் வந்து நாங்கள் எல்லோரும் வந்து என்னுடைய வீடு வந்து ஒரு வாசிய சாலைக்கு பக்கத்தில் இருந்தபடியால் நான் ஒரு ஏழு வயசில் இருந்தே என்னுடைய பெற்றோர்கள் வந்து அந்த நான் மிகவும் குழப்படிக்காரன் என்றபடியால் வாசாலைக்கு அவர்கள் என்னை அழைத்து சென்று அங்கு பத்திரிகைகளை வாசிக்கின்ற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தியபடியால் நான் ஒரு சிறிய வயதிலே இருந்தே ஒரு இந்த அரசியல், வரலாறு, சமூகம், கலை, பண்பாடு என்ற தளங்களிலே விளையாட்டு உட்பட நான் வந்து ஈடுபாடானவனாக இயங்கி வந்திருக்கின்றேன். அப்ப அந்த சூழல் வந்து என்னை ஒரு அந்த தமிழரசு கட்சி, தமிழர் கூட்டணி, தமிழர் ஐக்கிய விடுதலை முன்னணி, எங்களுடைய போராளி இயக்கங்கள் என்ற பாதை கூடாக அழைத்து சென்றிருக்கின்றது. ஆகவே அதிலே நான் ஒரு இலங்கையிலே கூட ஏறத்தாழ ஒரு முப்பத்தி ஒரு மாசங்கள் வந்து சிறையிலே இருந்திருக்கின்றேன். அதற்கு பின்பு தமிழகத்திலே கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் வந்து அரசியல் பணிகளிலே ஈடுபட வேண்டிய ஒரு வாய்ப்பு ஏற்பட்டிருந்தது. அந்த வகையிலே வந்து பிறகு ஒரு தொண்ணூறாம் ஆண்டுகளிலே நான் சுவிட்சர்லாந்துக்கு வந்து உலக உலகத் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவினுடைய தலைவராக முழு நேர அரசியல் பணியிலே பிறகும் தொடர்ச்சியாக ஈடுபடுகின்றேன். இது ஒரு ஒரு பெரிய நீண்ட பயணம்.
நன்றி, நல்லது முரளி அண்ணா. என்னுடைய அடுத்த கேள்வி, அதாவது நீங்கள் தாயகத்தில் உங்களுக்கும் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுடனான சந்திப்பு, அது முதல் சந்திப்பு எவ்வாறு இருந்தது? அது நான் நிறைய புகைப்படங்களை பார்த்திருக்கின்றேன், நீங்களும் தலைவருமாக இருந்த பல புகைப்படங்களை பார்த்திருக்கின்றேன். உங்களுடைய முதலாவது சந்திப்பு எவ்வாறு இருந்தது? அதன் பிறகு உங்களுக்கு அவரால் பணிக்கப்பட்ட கடமைகள் தொடர்பாக இங்கு பகிர்ந்து கொள்ள முடியுமா?
இல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு எழுபத்தி ஐந்தாம் ஆண்டுகளிலே நான் வந்து நாகராய வாத்தி என்று சொல்லப்படுகின்ற அப்பொழுது அவர் மத்திய குழுவினுடைய உறுப்பினராக பின்னர் ஆனவர் வந்து அவர் அவருடைய ஒரு மாணவனாக அவருடைய கல்வி நிலையத்திலேயே தங்கி அவரோடு ஒன்றாக இருந்து படிப்பவனாக இருந்தேன்.
விடுதலை புலிகளின் மத்திய குழு.
நான் காங்கேசன்துறையிலே அவருடைய கல்வி நிலையம் இருந்தது. நான் தையிட்டி என்ற கிராமத்தைச் சேர்ந்தவன். ஆகவே அவரோடையே ஒன்றாக நான் வந்து வசித்து வருகின்ற சூழ்நிலையிலே அவர் தலைவரும் அவருடைய நண்பர்களும் அங்கு வந்து ஒரு ஒரு பிரச்சனை சம்பந்தமாக அவர்கள் தேடப்படுகின்ற சூழ்நிலையிலே வந்து அவர்கள் ஒரு நடவடிக்கையை முடித்து போட்டு வந்து அவர்கள் அந்த கல்வி நிலையத்திலே ஏறத்தாழ மூன்று மாதங்கள் வரை தங்கியிருந்தார்கள். ஆகவே வந்து எனக்கு ஒரு சிறிய வயதிலே இந்த தமிழ் மிதவாத கட்சிகளாகட்டும் அல்லாவிட்டால் தமிழ் தீவிரவாத இயக்கங்களில் பல முக்கியமான தலைவர்களை வந்து மிகச் சிறிய வயதிலேயே ஏதோ ஒரு வகையிலே அவர்களை தெரிந்தவனாக அல்லாவிட்டால் அவர்களை மிக நெருக்கத்திலிருந்து அவதானிப்பவனாக அல்லாவிட்டால் அதில் ஈடுபடுவனாக இருந்திருக்கின்றேன். இப்போ உதாரணமாக நான் அதை ஒன்றை தவறவிட்டேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சாம் ஆண்டு தை மாதம் செல்வநாயகத்தை இடைத்தேர்தல் நடைபெறுகின்றது காங்கேசன் துறையிலே. அங்கு வந்து எழுபத்தி நாலு மார்கழியிலே காங்கேசன்துறை நடைபெற்ற ஒரு பெரிய பொதுக்கூட்டத்திலே வந்து நான் கிட்டத்தட்ட அப்போ என்னுடைய வயது வந்து பதினான்கு பதினைந்து பதினான்கு வயது முடிந்து ரெண்டு மாசங்கள் நான் அந்த மேடையிலே பேசுகின்றேன். அமிர்தலிங்கம், செல்வநாயத்தார், நடிகமணி வைரமுத்து தலைமை தாங்குகின்றார், காசியானந்த். அந்த வகையில் என்னுடைய செயற்பாடு காங்கிரஸ் துறை மக்களுக்கு தெரியும். அப்ப அந்த வகையிலே இந்த ஆகவே அந்த அருகிருந்து நான் அப்படி அந்த கல்வி நிலையத்திலே அவர்களோடு ஒன்றாக ஏறத்தாழ மூன்று மாதங்கள் வாழுகின்ற பொழுது நான் தான் பல்வேறு உதவிகளை அவர்களுக்கு செய்து கொடுப்பவராக இருந்தேன். அவர்களுக்கு ஒவ்வொரு நாளும் தினந்தோறும் மூன்று நான்கு பத்திரிகைகள், இப்ப ஈழநாடு எடுக்க வேண்டியிருக்கும், வீரகேசரி எடுக்க வேண்டியிருக்கும், சுதந்திரன் பத்திரிகை கிழமைக்கு ஒரு கத்தான் வந்து கொண்டிருந்தது, தினபதி இருக்கும். அப்ப நான் தான் அந்த ஒவ்வொரு நாளும் பத்திரிகைகளை வாங்கி கொண்டு போய் கொடுக்கிறது, அவர்களுக்கான மூன்று நேர சாப்பாடுகளை வாங்கி கொண்டு போய் கொடுக்கிறது, அவர்களோடு இணைந்து கடற்கரைக்கு போவது, அல்லாவிட்டால் சில சினிமா படங்களை பார்ப்பது சொந்தமாக நான் மிகவும் நெருக்கமாக இருந்தேன். ஏனென்றால் அவர்களுக்கும் தெரியும் நானும் வந்து மிகவும் ஒரு அரசியலிலே இந்த மிதவாத அரசியல் கட்சியோடு மிகவும் நெருக்கமானவனாக, அது சார்ந்த ஒரு உணர்வுள்ளவனாக, அது சார்ந்த ஈடுபாடு உள்ளவனாக, அது சம்பந்தப்பட்ட வாசிப்புள்ளவனாக இருந்தபடியால் அது ஒரு ஒரு அந்த மிகப்பெரிய ஒரு இணக்கத்தை ஏற்படுத்தி ஏற்படுத்தி இருந்தது. அதில் அந்த நான் நினைக்கின்ற ஒரு நேர்காணலில் இதை சித்தரித்து போவதற்கு ஆன நேரால அசம் இல்லாவிட்டாலும் ஒரு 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 அதில் நான்கு
நீங்கள் பேசக்கூடிய விடயங்கள் சொல்லுங்க. நான் தொடர்ச்சியாக உங்களுடன் இந்த மீண்டும் ஒரு முறை கதைக்கும் பொழுதும் இது நீங்கள் நீங்கள் இது உதாரணத்திற்கு நீங்கள் அங்கு போய் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும்.
ம் ம்
அந்த நீங்க உதாரணம் எடுத்து காட்டக்கூடியதாக இருக்கும். தொடர்ந்து பேசலாம். எனக்கு அதே நேரத்தில் இடையில் இந்த கேள்வியை நான் கேட்க விளைகின்றேன். காரணம் என்று சொல்லி சொன்னால், நீங்கள் அதாவது இந்த விடுதலை போராட்டம் சம்பந்தமாக நீங்கள் ஈடுபடும் பொழுது அங்கே எங்கள் தாயகத்தை பொறுத்த மட்டில் ப பல நூறு பல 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 பத்து இயக்கங்கள் உருவாகி இருந்தது. உங்களுக்கு அதாவது விடுதலை புலிகளின் அமைப்பின் மீதான உங்கள் ஈர்ப்பு ஈர்ப்பு எப்படியாக வந்தது என்று சொல்ல முடியுமா?
ஏறத்தாழ நான் அந்த சொல்றேன், எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு என்பது மிகச்சிறிய வயதிலேயே இந்த அதிதீவிர விடுதலை போராட்டத்திலே தங்களை ஈடுபடுத்துபவர்களோட இயல்பாகவே எனக்கு ஒரு நெருக்கம் ஏற்பட்டு விடுகிறது.
ம் ம்
நெருக்கம் ஏற்பட்டு விட்ட பின்பு அவர்களுக்கூடான அவர்களோடு இணைந்து பயணிப்பதில் வந்து நான் கல்வி பொதுத்தராதரத்தை படித்துக் கொண்டிருந்த பொழுது பல்வேறு உதவிகளை செய்பவனாகத்தான் இருந்தேன்.
ம்
அப்ப பல்வேறு உதவிகளை செய்கின்ற பொழுது எனக்கு வந்து அந்த சமயத்திலே வந்து எங்களுடைய காங்கேசன்துறை பிரதேசத்தை பொறுத்தவரையிலே எழுபத்தி ஐந்துகள் என்று சொல்கின்ற பொழுது வேறு விடுதலை இயக்கங்கள் வந்து அதிதீவிரமாக செயற்படவில்லை. ஆனாலும் கூட இந்த தேர்தலுக்கு பின்பு தமிழிளைஞர் பேரவையிலே இருந்து முரண்பட்ட முத்துக்குமாரசாமி, வரதராஜ பெருமாள் போன்றவர்கள் எழுபத்தைந்திலே அங்கே ஒரு கூட்டத்தை அவர்கள் நடத்துகின்ற பொழுது அந்த கூட்டத்துக்கு நான் போயிருந்தேன். அந்த கூட்டத்தினுடைய நீட்சியாகத்தான் நீங்கள் தமிழீழ விடுதலை இயக்கம் என்று பார்க்கலாம். இந்த டெலோ இல்லை, இந்த டெலோவுக்கு அப்பால் கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி ஐந்துகளிலே வந்து தமிழீழ விடுதலை இயக்கம் என்பது ஒன்று ஆரம்பிக்கப்பட்டிருந்தது.
ம்
வந்து அவர்கள் விடுதலை என்ற ஒரு இதழை நடத்தியிருந்தார்கள்.
ம்
அதிலே சார்ந்தவர்கள் தான் புலோலி வங்கி கொள்ளையிலும் ஈடுபட்டிருந்தார்கள்.
ம்
அந்த எழுபத்தி ஐந்து காலகட்டங்கள் என்று சொல்லுகின்ற போது நீங்கள் அந்த மாணவர் பேரவைக்கு அப்பால் ஏற்கனவே கூறியது திரும்பியும் வரப்போகின்றது. இந்த எங்களுடைய ஊர் பின்னணியிலே, காங்கேசன்துறை நகர பின்னணியிலே வந்து வேறு அமைப்புகள் வந்து காலூன்றியோ அதை தோன்றியும் இருக்கவில்லை.
ம் ம்
ஆகவே அது இயல்பாகவே ஏற்பட்டது.
ம்
ஆனா அதற்கு பின்னாலும் கூட என்ன வெவ்வேறு அமைப்புகள் என்று சொல்லுகின்ற பொழுது புஷ்பராஜா வந்து என்னுடைய வீட்டை வந்து அந்த நேரம் இருந்த ஈழமாணவர் பொதுமன்றத்துக்கு சில உதவிகளை செய்யும்படி கேட்டிருந்தார்.
ம் ம்
ஆனால் நான் ஏற்கனவே இங்கே அதிதீவிரமாக இயங்கிக் கொண்டிருக்கின்றவர்களோடு நல்ல தொடர்பில் இருக்கின்றேன்.
ம்
அவர்கள் என்னுடைய வீட்டுக்கு வந்து போறது, அவர்கள் என்னுடைய வீட்டிலேயே வந்து தங்கி செல்லுகின்றது, அவர்களுக்கு தேவையான பல்வேறு உதவிகளை, அதை நான் வந்து இங்கே சொல்ல முடியாத சூழ்நிலையில் இருக்கின்றேன், பல்வேறு உதவிகளை செய்து கொண்டிருந்தேன்.
ம்
அந்த சந்தர்ப்பத்திலே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றுக்கு முன்வரைக்கும் வேறு இயக்கங்கள் என்பது ஒரு பரவலாக மக்களிடம் அறியப்படவில்லை.
அறியப்பட
ஆனாலும் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுகளிலே இந்த அமைப்பிலேயே வந்து நான் போராளி இயக்கம், பிரதான போராளி இயக்கம் என்ற சொல்லைத்தான் பாவிக்க விரும்புகின்றேன்.
ம் ம்
அந்த இயக்கத்திலேயே வந்து பிரச்சனைகள் ஏற்படுகிறது. இப்போ உதாரணமாக என்னோடு மிக நெருக்கமாக இருந்த நாகராஜா மாஸ்டர் வந்து அவர் வந்து அதிலிருந்து பிரிந்து போகின்றார்.
ம் ம் ம்
அவர் பிரிந்து போன பின்பு அவர்களுடைய பத்திரிகை ஒன்று வருகின்றது.
ம்
ஆகவே அந்த பத்திரிகையெல்லாம் எனக்கு கிடைக்கின்றது. ஆகவே இந்த இந்த உட்கட்சி இந்த உட்கட்சி விமர்சனங்களாலே ஏற்பட்ட பிளவுகள், அந்த பிளவுகள் தொடர்பான பல்வேறு விடயங்களை அந்த சமயத்திலே எனக்கு நன்றாக தெரியும்.
ம் ம்
ஆகவே அந்த அந்த நேரத்தில் நான் அந்த ரெண்டு தரப்புகளோடையும் வந்து அது தொடர்பாக உரையாடக்கூடியவனாக இருந்தேன். ஆனால் வந்து அதில் என்ன பிரச்சனை என்றால், ஏதோ ஒரு தரப்பு அதிதீவிரமாக செயற்படுகின்ற பொழுது, அது வந்து ஒரு களத்திலே நின்று செயற்படுகின்ற பொழுது, அதிலே இயங்கியவர்கள் வந்து ஒரு கட்டுப்பாடோடு முன்னெடுக்கின்ற பொழுது இயல்பாகவே அந்த பக்கத்தை நோக்கி நான் ஈர்க்கப்படுகின்றேன்.
ஈர்க்கப்படுகிறது.
நாகராயவாத்தி என்னோட நெருக்கமாக இருந்தால் போதும் இதற்குள் பல்வேறு பிரச்சனைகள் இருக்கின்றது.
ம் ம்
அதையெல்லாம் இந்த சந்தர்ப்பத்திலே ஆழமாக உரையாடக்கூடிய வாய்ப்பு இருந்தாவிட்டாலும் பின்பு பார்ப்போம்.
ம் ம் ஓகே. அதாவது நான் இந்த கேள்வி நான் நீங்கள் அப்ப அதாவது இப்பொழுது நீங்கள் தொடர்ச்சியாக இந்த அதாவது உச்சகட்டமாக அதாவது இருக்கின்ற அமைப்புகளுடன் ஒரு ஒரு வலுவான ஒரு செயற்பாட்டுடன் இயங்கிக் கொண்டிருந்த அமைப்புகளுடன் நீங்கள் இருக்கின்றீர்கள். அந்த நேரத்தில் எவ்வாறு உங்களை இனம் காண்கின்றார்? அதாவது அந்த அமைப்பின் தலைவர் உங்களுடைய தேசிய தலைவர் அவர்கள் எவ்வாறு உங்களை இனம் காண்கிறார்? நீங்கள்
வந்து அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூன்று காலகட்டங்களிலே வந்து நான் ஒரு அதிதீவிரமாக இயங்கி இருக்கின்றேன். எங்களுடைய அந்த அமைப்பு வேலைகள் சம்பந்தமாக இளைஞர்களை தயார்படுத்துதல், அவர்களுக்கு சில அரசியல் சம்பந்தப்பட்ட வகுப்புகள் என்று சொல்வதற்கு அப்பால் அவர்களுக்கு ஆன அந்த ஒரு தனிப்பட்ட முறையிலே அவர்களுடைய கேள்விகள், விமர்சனங்கள், குற்றச்சாட்டுகள் தொடர்பான விளக்கங்களை அளித்தல், சில சின்ன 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 கருத்தரங்குகள் கூடாகத்தான் அந்த செயற்பாட்டுகளை நாங்கள் மேற்கொண்டிருந்தோம்.
ம் ம் ம்
மற்றும் முக்கியமாக வந்து அமைப்பினுடைய பல்வேறு பிரசுரங்கள் வந்து கொண்டிருந்தது. சிறிய சிறிய துண்டு பிரசுரங்கள், புத்தகங்கள், பத்திரிகைகள் மற்றும் வந்து சுவரொட்டிகளை ஒட்டுவது என்பது வந்து நான் ஆரம்பத்திலே இருந்தே, இயக்கத்தினுடைய ஆரம்ப காலத்திலே இருந்து இந்த இயக்கம் வெளிவிட்ட அனைத்து துண்டு பிரசுரங்களையும் மிக எண்பது எழுபத்தி எப்படித்தான் சொல்லணும், கிட்டத்தட்ட எழுபத்தி எட்டாம் ஆண்டு காலகட்டத்திலிருந்தே அதை செய்து கொண்டிருக்கிறேன். ஆரம்ப கால துண்டு பிரசுரங்கள், அதனுடைய வெளியீடுகள் அனைத்தும் வந்து எனக்கு தெரியும். நான் வாசிப்பவனாயிருப்பேன். அதை முக்கியமான நம்பகமான இடங்களிலே அதை விநியோகிப்பேன். அதே நேரத்தில் காங்கேசன்துறையிலே வந்து இந்த அமைப்பு சம்பந்தப்பட்ட எல்லா சுவரொட்டிகளும் நான் நான் தான் ஒட்டப்படும். நான் ஒரு சில ஒரு நண்பர்கள் குழாமை வைத்துக் கொண்டு செய்து கொண்டிருப்பேன்.
ம்.
அந்த நேரத்தில் இது ஒரு மிகப்பெரிய ஒரு என்னென்ற ஒரு த்ரில்லா இருக்கும். இப்போ எங்களுடைய வாசிக சாலையில வந்து அந்த அமைப்பினுடைய திண்டு பிரசுரங்கள், சின்ன சின்ன புத்தகங்கள், சின்ன சின்ன கையேடுகள் இருக்கும்.
ம்.
அப்போ அவர்களுக்கு எல்லாம் அது ஒரு இப்ப நான் தான் அதை போட்டிருப்பேன் வந்து.
ம்.
அப்ப அந்த அந்த வகையிலே சென்று கொண்டிருக்கின்ற பொழுது அப்ப ஒரு காலகட்டத்தை வந்து நிறைய இளைஞர்கள் வந்து வரத் தொடங்கினார்கள். தங்களை இப்போ இயக்கத்திலே சேர்க்க வேண்டும் என்று, தாங்கள் பயிற்சி எடுக்க வேண்டும் என்று. அப்ப அவங்க ஒரு அதிலே நான் வந்து ஒரு நிறைய காலம் காங்கேசன்துறை மட்டுமல்லாமல் ஒரு காங்கேசன்துறையை அண்டி உள்ள மாவட்டபுரம், தெல்லிப்பளை, கொல்லங்கலட்டி, மயிலட்டி, கீரிமலை, பெண்ணாலை அந்த அந்த பகுதிகள் எங்கனும் வந்து நான் பிறந்து சென்று ஒரு முழு நேரமாகவே நான் வேலை செய்ய தொடங்கியிருக்கிறேன். அந்த சந்தர்ப்பத்திலே நான் கைது செய்யப்பட்டு முப்பத்தொரு மாதம் சிறையிலே அடைக்கப்பட்டிருந்தேன்.
அதான் நான் நான் என்னென்று சொல்ல, ஏற்கனவே ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு டெலோ அமைப்பின் ஒரு முக்கிய பிரதிநிதி அவர்கள் எங்களுடன் பரஸ்பர நாங்கள் ஒரு நிகழ்வில் கலந்து கதைத்துக் கொண்டிருக்கும் பொழுது முரளி அண்ணாவை பற்றி சொன்ன விடயம், அதாவது அன்று ஆனையிறவில் ஏதோ ஒரு காரணத்திற்காக கைது செய்யப்பட்டு நிர்வாணமாக்கி தலைகளாக கட்டி முரளி அவர்களை இராணுவத்தினர் தாக்கிய போதும் தனது கொள்கையில் விடாப்பிடியாக நின்று ஒரு உருமிக் கொண்டு இருந்தார் என்று சொல்லி அவர் என்ன என்னிடம் தனிப்பட்ட முறையில் அவர் சொன்னார். சொன்னது அது ஒரு பெரிய ஒரு வியப்பாக இருக்கிறது. அது அது ஒரு அதாவது ஒரு பானை சோற்றிற்கு ஒரு சோறு பதம் என்பது போல அவருடைய அர்ப்பணிப்பு, அந்த இது இதில் உள்ள அர்ப்பணிப்பு காரணமாக இருக்கலாம். நீங்கள் பிற்காலத்தில் சுவிஸ் நாட்டில் அந்த ஒரு பெரிய ஒரு பொறுப்பை வகிப்பதற்கு மாத்திரமல்ல, இப்ப ஆனையிறவில் சிறையில் இருந்திருக்கிறீர்கள், வெல்கடை சிறையில் இருந்திருக்கிறீர்கள், சுவிஸ் நாட்டில் கூட உங்கள் களப்பணியின் போது பல தடவைகள் சுவிஸின் சிறையில் இருந்திருக்கிறீர்கள்.
ஒரு தடவை தான் அவர் நீண்ட நாளமா நான் இலங்கையில இருந்தது வந்து ஆனையிறவு, குருநகர், பலாலி, காங்கேசன்துறை, பிறகு மருதானை போலீஸ் நிலையம், பிறகு பூசாவில தான் இருபத்தொரு மாசம் இருந்த நான்.
ம் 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 ம்
இறுதியாக வெலிக்கடையில வந்து வந்து வழக்கு சென்று விடுதலை செய்யப்படுது.
ம். ஓ, ஆச்சரியமாக இருக்கிறது. நாங்கள் ஒரு நாள் ஒரு சிறையை அனுபவித்தாலே அனுபவிப்பதே பெரிய ஒரு அது
நான் போற நாடுகள் எல்லாத்திலும் சிறையில இருந்திருக்கின்றேன். அதாவது இந்தியாவில தமிழ்நாட்டில் வந்து உண்மையாகவே வந்து நான் வந்து வீட்டு சிறையில் வைக்கப்பட்டிருந்து வீட்டு சிறையில வைக்கப்பட்டிருந்தோம்.
ம் வீடு சிறை. ம்
அதில் வந்து என்னோடு இருந்தவர்கள் ஒரு இரவு நான் வந்து அங்கு தப்பி விட்டேன். என் அன்று விடிய அதிகாலை கைது செய்யப்பட்டவர்கள் ஏறத்தாழ ஒன்றரை வருடம் சிறைவாசத்தை அனுபவித்தார்கள். அது கிட்டத்தட்ட நான் அன்றைக்கு நின்றிருந்தால் ஒரு சில மணித்தியாலத்துக்கு முன்பு நான் தப்பி விட்டேன்.
தப்பியவர்கள். ம்
அது உண்மையாக தப்பியது என்பது என்னென்றால் என்னுடைய மனைவியும் பிள்ளைகளும் இருந்தார்கள். அவர்களை நீண்ட கனநாளாக பார்க்கவில்லை சென்று.
ம், ம்.
ஆகவே என்னுடைய வீட்டையும் போய் அவர்கள் மூன்று தடவை அவர்களுடைய மாநில உளவு பிரிவினர் தேடி கொண்டார்கள். ஆகவே நான் வீட்டை சென்ற நேரத்தில் இங்கு கைது செய்யப்பட்டார்கள்.
ம், ம்.
அதாலே நான் த தப்பியிருந்தேன். சுவிட்சர்லாந்தில் கைது செய்யப்பட்டு தனிமை சிறையிலே கிட்டத்தட்ட ஆறு மாதம் அடைக்கப்பட்டிருக்கிறேன். கனடாவிலே ரெண்டு முறை அடைக்கப்பட்டிருக்கின்றேன். கனடாவில் இன்றும் கூட நான் ஸ்டேட்டஸ் இல்லாமல் நிறைய இதோட இருக்கேன்.
அதை நான் கட்டாயம் குறிப்பிட வேண்டும். அதாவது முரளி அண்ணாவினுடைய பயணம், அதாவது இன்று இன்று கனடாவில் கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு பதினெட்டு இருபது வருடங்கள் கனடாவில் இருக்கிறார்.
ஓ இருபது இருபது
இற்ற வரைக்கும் அவருக்கு வதிவிட அனுமதி கிடைக்காமல் இருந்து வருகிறார். அது அதுவே ஒரு, அதான் ஏற்கனவே சொன்னது போல அது ஒரு ஒன் ம்.
நிறைய காலம் வந்து நான் மெடிக்க இது மருத்துவ காப்புறுதி இல்லாமல் இருந்திருக்கிறேன், ஒர்க் பர்மிட் இல்லாமல் இருந்திருக்கின்றேன். இருபத்தி ஒரு வருடங்கள் நான் வந்து இமிகிரேஷனிலே போன்று கையெழுத்து போட்டுக்கொண்டு வருவோம்.
ம்.
இன்றும் கூட என்னுடைய நாடு கடத்தல் உத்தரவு என்பது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருக்கு, சஸ்பெண்டட். அதாவது அந்த நாட்டிலேயே வந்து ஒரு சுமூகமான சூழ்நிலை ஏற்படும் என்று அவர்கள் கருதுகிற பட்சத்தில் என்னை இந்த நாட்டிலே இருந்து வெளியேறி செல்ல முடியும் என்று அவர்கள் கேட்க. அதே நேரத்தில் சுவிட்சர்லாந்து என்பது வந்து நீங்க பார்ப்பீர்கள், ஐரோப்பாவிலேயே அங்கு உள்ள போலீசார் வந்து மிகவும் கடுமையானவர்கள் என்ற ஒரு சொல்ற ஒரு அகதிகளை திருப்பி அனுப்புகின்றார்கள் என்று வைத்துக் கொள்வோம்.
முடியும். இது இருக்கின்றது. அதே நேரத்தில் ம்.
உடனடியாக அதில் தலையிடும். அகதிகள் திணைக்களத்துக்கு முன்னாலே மூன்று நாள் உண்ணாவிரதம் தொடர்ச்சியாக அவர் சொன்னார், முரளி ஒரு என்னடா வெள்ளக்காரருக்கு வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இதா இருக்கும்.
ம். புதுசா இருக்கு.
ஓ.